அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் ரொம்ப நலமா இருப்பீங்க, நானும் ரொம்ப நலமா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் வீடியோ பத்தின ஒரு அவேர்னஸ் வீடியோனே சொல்லலாம். முதல்ல சேவ் பண்றதுக்கு அப்படிங்கிறதுக்குனே ஒரு மனசு வந்து நமக்கு வந்து உருவாகணும். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்திட்டு சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ ஐம்புலனை அடக்கி நம்ம விரதம் இருக்கிறது, நம்ம சாமி கும்பிட்றது எப்படியோ அதே மாதிரி அந்த ஐம்புலன்களையும் அடக்கி சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு தியானம் மாதிரி, ஒரு மெடிடேஷன் மாதிரி தான். அதை வந்து நம்ம கொண்டு வரத்துக்கு, அந்த பழக்கத்தை கொண்டு வரத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஐம்புலனையும் நம்ம வந்து அடக்கி ஆளணும். அப்படிப்பட்ட ஒரு திறன் இருக்கவங்க நிறைய வந்து சேவ் பண்ணுவாங்க. ஸோ வாங்க இது எப்படி அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு முதல்ல பாக்குறீங்க என் சேனலை அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோக்கும் like பண்ணுங்க, அந்த வீடியோக்கும் like பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப கூடவே hype அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் சொல்லியிருக்காங்க, அதையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணும்போது ஸ்கோர் வரும். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து spread ஆகும். ஸோ இதனால வந்து ஒரு நல்லது வந்து பண்ற மாதிரி தான். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு hype கொடுத்துட்டு புதுசா பாக்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நான் சொன்ன மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கண்ணு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய போனை தான் வந்து பாக்குது. மனுஷங்களை வந்து பேசினா கூட அவங்க நிமிர்ந்து பார்க்காத நிலைமை தான் நம்ம இப்ப வந்து போனை வந்து அந்த ஷார்ட்ஸ் அந்த ரீல்ஸ் எல்லாம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே பார்ப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டியா, ஒரு அழகா வெள்ளையா, அது கருப்பா இருக்க பொண்ணுங்க கூட அவ்வளவு காமிக்க பொண்ணுங்களா, வெள்ளையா நல்லா மேக்கப் போட்ட பொண்ணுங்களுக்கு அந்த saree கட்டிட்டு அந்த saree வந்து பார்க்க கட்டிட்டு அழகா வருவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு லைட் செட்டிங் எடுக்கிறாங்க எல்லாமே நமக்கு தெரியும். இதெல்லாம் நான் ஆல்ரெடி நிறைய நான் பேசியிருக்கேன் அவேர்னஸ் வீடியோல. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்ணை வந்து பாக்குது, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செட் ஆகுமா இல்லையாலாம் இல்லை, அவங்களுக்கு அழகா இருக்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கா, சரி நம்மளும் அதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி மனசு வந்து அடுத்து வந்து ஆசைப்படும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அறிவு வந்து சொல்லும், இது வந்து உனக்கு செட் ஆகுமா, இவ்வளவு ரேட்டு போட்டு இதை வாங்கணுமா, இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு வந்து வந்து ஃபைனான்ஸுக்கு கடன் வாங்கினதுக்கு திருப்பி கொடுக்கணும், குழுவுக்கு காசு கட்டணும், அதுக்கப்புறம் நகை சீட்டு கட்டுறது வேற இருக்கு, அப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவு வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு மனசு ஆயிரம் அறிவு ஆயிரம் சொன்னாலும் அந்த மனசை கட்டுப்படுத்துறவங்க இந்த இடத்துல இருந்து தப்பிச்சுக்குவாங்க, கண்ணு பாக்குறதுல இருந்து தப்பிச்சுக்குவாங்க. அப்புறம் காதுக்கு இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த மாதிரி விஷயத்த வாங்கினேன், இதனால எனக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடந்துச்சு, இந்த பொருளை வாங்கி வச்சேன், எனக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படியே குபேர சம்பத்து வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்து மூலமா வந்து சில பொய்யான விஷயங்கள், அதாவது நம்ப முடியாத விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இந்த ஒரு விஷயத்த வாங்கி வச்சீங்கன்னா குபேரர் வந்து உங்க வீட்டுல கூரையை பிச்சுக்கிட்டு வந்து பணத்தை வந்து கொட்டுவாரு அப்படின்னு சொன்னா எல்லாருமே போய் அதை தான் கிளிக் பண்ணுவோம். நம்ம வந்து சிம்பிளா வெள்ளிக்கிழமையில இந்த பூஜை பண்ணேன், இந்த ஒரு சந்தோஷமா இருந்தது, இந்த பூஜைக்கு இந்த பலன் அப்படின்னு சொன்ன views வந்து போகாது. குபேர சம்பத்து வந்து பணம் வந்து உங்க வீட்டுல வந்து கொட்டும் அப்படின்னு சொன்னாதான் அந்த views வந்து போகுது. சோ இந்த மாதிரி காதுல நம்ம வந்து அதாவது நான் நம்ப முடியாது, நமக்கே தெரியும் கடவுள் வந்து யாருக்கு என்ன செய்வாங்களோ அதான் செய்வாங்க, நம்மளோட கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி நடக்குது அப்படிங்கிறது. நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் உயர்வு வந்து நமக்கு தருங்கிறது நம்ம அறிவு வந்து தெரியும். ஆனா வந்து காதால கேட்கிற அந்த பொய்யான விஷயங்களை நம்பி மனசு வந்து ஆசைப்படும். திரும்ப அந்த காதையும் அடக்கிட்டு மனசையும் அடக்கணும். அடுத்து வாய்க்கு வருவோம். இந்த வாய் வந்து பாத்தீங்கன்னா சும்மாவே இருக்காது. நம்ம வீட்டுல வந்து நம்ம கணவருடைய இல்ல மனைவியோட ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிற இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தேவைகள் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. ரெண்டு பேர் சம்பாதிக்கிறாங்க, உனக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் அவங்களுக்கு வந்து இருக்கும். இல்லைன்னா ஏன் இன்னொருத்தர் வந்து வேலைக்கு போக போறாங்க, ஒருத்தரே வந்து சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா? சோ அது ஒண்ணு. சில பேர் வந்து ஒரு வீட்டுல ஒருத்தர் சம்பாதிப்பாங்க, அதை வச்சே நல்லா அழகா குடும்பம் நடத்துறவங்களும் இருக்காங்க. இந்த வாய் என்ன பண்ணும்னா எல்லாமே நமக்கு தெரியும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத கேட்கும். இந்த மாதிரி இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க கட்டின புடவை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றது போய், இந்த நடிகை போடுற புடவை வந்து சூப்பரா இருக்கு, இப்ப இதான் ட்ரெண்டிங்ல இருக்கு, இதை வந்து எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அது மூலமா ஒரு பிரச்சனையை உருவாக்கி வீட்டுல வந்து நிம்மதி போயிடும், சந்தோஷம் போயிடும். கணவருக்கு வந்து நம்ம கிட்ட கொடுக்குற 5-10 காசை கூட திரும்ப வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம வாயன் வந்து கெடுத்துரும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கண்ணு, காது, வாய் இதெல்லாம் நம்ம வந்து அதோட சேர்த்து மனசு இது எல்லாத்தையும் அடக்கி நம்ம வந்து ஆள்னா கூட இந்த அறிவு சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து நல்ல விஷயங்களை சொல்ற youtuberக்கு views போகாதோ அதே மாதிரி இந்த அறிவு சொல்ற விஷயத்த நிறைய பேர் வந்து கேட்க மாட்டாங்க, மனசு சொல்றதான் கேட்பாங்க. முதல்ல சேவிங்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு சொல்ற விஷயங்களை வந்து நம்ம கேட்கறதான் ஒரு அடிப்படையான குணம். இது உனக்கு தேவையா, இது உனக்கு வேணுமா, இது ரெண்டு தான் வந்து கேள்வி. நீடா வாண்டடா? நீட் அப்படின்னா தேவை, எனக்கு வந்து சாப்பாடு தேவை, ஒரு நாளைக்கு நான் உயிர் வாழணும் அப்படின்னா அந்த 3 வேளை சாப்பாடு, நீட்டா வந்து நான் வந்து ட்ரெஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களோட படிப்பு, அதுக்கப்புறம் நான் இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அழகான சின்ன வீடோ பெரிய வீடோ அது என்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு வீடு வச்சுக்கணும். இதெல்லாம் தாண்டி படிப்பு, அதுக்கப்புறம் வந்து என்னோட சொந்த பந்தங்களுக்கு செய்யறதுக்கான சில விஷயங்கள் நான் செய்யணும், என்ன நான் காப்பாத்திக்கிறதுக்காக நான் வந்து செஞ்சுக்கணும். அடுத்து ஒரு 3 மாசத்துக்கு நான் யார்கிட்ட கையேந்தாத அளவுக்கு இந்த மாசமே எனக்கு வந்து அந்த என்ன சொல்றது பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் சொல்லக்கூடிய அந்த இருப்பு வந்து என்கிட்ட இருந்தா மட்டும் நான் வந்து சந்தோஷமா இருப்பேன்னு சொல்லி நம்ம அறிவு வந்து சொல்லும், இதுவே நமக்கு போதும் அப்படின்னு. ஆனா மனசு வந்து அப்படி கேட்காது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் வந்து நான் சொல்றேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து இப்ப டெய்லியும் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை நீங்க எப்படி செலவு பண்ணுவீங்க? நல்லா தாராளமா செலவு பண்ணுவீங்க. இப்ப மாசம் மாசம் வந்து நம்ம வந்து சம்பளம் வாங்குறோம், இல்ல நமக்கு இவ்வளவு சம்பளம் வருது, இல்ல வந்து நம்ம ரியல் எஸ்டேட் பண்றோம், நல்லா போயிட்டு இருக்கு, இந்த இடத்த வித்தா இவ்வளவு பணம் வந்துச்சு, இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு கண்ணா பணம் நமக்கு பணம் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை வந்து நம்ம கட்டுப்பாடா வச்சு செலவு செய்ய மாட்டோம் கண்டிப்பா. மனசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் சம்பாதிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து அலப்பாயும். அறிவு சொல்லும், இப்ப இருக்கிற நிலைமையே அப்பயும் இருக்குமான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும். அந்த அறிவை தான் நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோமே. மனசு சொல்றதானே ஃபர்ஸ்ட் கேட்போம், இல்லைன்னா பாக்குற பொருளை நம்ம வாங்குவோமா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மனசு சொல்றதை கேட்டு நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரிதான் தண்ணி வருது அப்படின்னா தொடர்ந்து தண்ணி வந்து நல்லா செலவு பண்ணுவோம். 3 வேளையும் குளிப்போம், தண்ணியை நல்லா ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறைய 3 வேளையும் மாத்துவோம், துவைப்போம், இந்த மாதிரி தண்ணியை நிறைய எப்படி செலவு பண்ணுவோம். இதே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, கொரோனா மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, லாக்டவுன் மாதிரி நம்ம மாட்டிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 நாள் தண்ணி வராதுப்பா அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு சொட்டு தண்ணியையும் எப்படி பார்த்து பார்த்து நம்ம செலவு பண்ணுவோங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. 3 நாள் தண்ணி வராது, சமைக்கிறதுல இருந்து மிச்சம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பாத்திரத்தை யூஸ் பண்றதுல மிச்சம் பண்ணுவோம், குளிக்கிறது கூட மிச்சம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம பாத்ரூம் போனா வந்து அதுக்குதான் வேணும் தண்ணி வேணும், இதை கூட நம்ம தொடச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சுச்சுவேஷன்ல யோசிப்போம். சோ நமக்கு வந்து தேவைகள், அதாவது வந்துகிட்டே இருக்கு வருமானம் அப்படிங்கும் போது அந்த பணத்தை யார் ஒருத்தர் நல்லபடியா சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்க அந்த தண்ணி வந்தாலும் சரி வராட்டியும் சரி அந்த இடத்துல அந்த 3 நாள் சமாளிக்கிற அளவுக்கு அந்த கெப்பாசிட்டியை வச்சிருப்பாங்க. மழைநீர் சேகரிப்பு டேங்க் வந்து மேல வந்து ரொப்பி வச்சிருக்காங்க, தண்ணி வரும்போது அதை வீணாக்காம ஏத்தி வச்சுக்கிறாங்க. அப்படிங்கிற போது அவங்க வந்து அந்த 3 நாள் தண்ணி வராட்டி கூட அதை வந்து ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம பணம் நல்லா வரும்போது அதை வந்து அனாவசிய செலவு, எனக்கு தான் நல்லா பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாத ஆட்களுக்கெல்லாம் வந்து கூட்டிக்கிட்டு நம்ம வந்து சேர்த்து அவங்களுக்கு வந்து செலவு பண்ணிக்கிட்டு என்கிட்ட பணம் இருக்குன்னு பந்தா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த நேரத்துல அனுபவிச்சுக்குவாங்க. அதை அனுபவிச்சதுக்கு அப்புறம் நம்ம காசுன்னு ஒண்ணு இல்லாத நிலைமை வரும்போது அதை போய் அந்த அனுபவிச்சவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா நமக்கு ஒரு நயா பைசா கூட தரமாட்டாங்க அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மை. நான் சேவிங்ஸ் டிப்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு சொல்லுவேன். அடுத்தடுத்த வீடியோல வந்து வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா சேவிங்ஸ் டிப்ஸ் நான் போடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த தகுதியை வந்து நம்ம வளர்த்துக்கணும். பணம் நம்ம கிட்ட இருக்கு. யார் ஒருத்தர் பணத்தை சேமிப்பாங்க அப்படின்னா, ஒரு சைக்கலாஜிக்கலாவே ஒரு விஷயம் சொல்றேன். யாரெல்லாம் அவங்க குடும்பத்தை வந்து ரொம்ப ஆள் மனசுல அதிகமா நேசிக்கிறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா சேமிப்பாங்க. ஏன் அப்படின்னா, நான் இல்லாட்டியும் நாளைக்கு என் குழந்தை, என் பொண்டாட்டியோ இல்ல என் கணவரோ யாரோ ஒருத்தர் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தினால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் காரு பைக்குக்கெல்லாம் இன்சூரன்ஸ் எடுத்த நம்ம மனுஷங்களுக்கும் இன்சூரன்ஸ் எடுத்தா அது வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து உதவும்னா LIC policy அப்படின்னு கொண்டு வந்தாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனோட இறப்பை வச்சு அவங்க வந்து பிசினஸ் பண்ணாலுமே அது இன்னொருத்தருக்கு இந்த அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல வந்து ஒரு வழிகாட்டியாவும் இருக்கு அப்படின்னு life இன்சூரன்ஸ்னு ஒண்ணு எடுத்தவங்க வீட்டுல அவங்க வீட்டுல ஆள் இல்லாட்டி கூட அந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் வந்து தீர்ந்திருக்கு. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல நம்ம கட்டுற RD, அதே மாதிரி பேங்க்ல நம்ம கட்டுற சேவிங்ஸ் அமௌண்ட், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற அந்த கோல்டு சீட்டு, நகை சீட்டு மூலமா வைக்கிற எமர்ஜென்சிக்கு நமக்கு உதவக்கூடிய அந்த நகையை வந்து நம்ம வச்சு நம்ம வந்து செலவை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். யாருக்கிட்டையும் கடன் வாங்காம நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சேமிப்புங்கிற பழக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்த முத நம்ம வளர்த்துக்கணும். நான் சொன்ன மாதிரி யாருக்கெல்லாம் குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை இருக்கோ, ரொம்ப வந்து ஒரு பாசம் இருக்கோ, அவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு தகுதியை வளர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி need want, need அப்படிங்கிறதுக்கும் வாண்ட்டுங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீடுங்கிறது அத்தியாவசியம், வாண்டடுங்கிறது ஆடம்பரம் நினப்பு வச்சுக்கோங்க. இதை எப்பவுமே உங்க வீட்டுல கூட எழுதி வச்சுக்கோங்க. இது நீடு, இது wanted அப்படின்னா இதை முத நம்ம பூர்த்தி செய்யணுமே தவிர இதை வந்து பூர்த்தி செய்ய நம்ம ஆடம்பரத்தை நோக்கி போடக்கூடாது. சோ அதுக்கு வந்து சில உதாரணங்களோட உங்களுக்கு சொல்றேன். அதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அதோட எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சேவிங்ஸ் டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. தண்ணி குடிக்கிறது அத்தியாவசியம், தண்ணி அடிக்கிறது ஆடம்பரம். ஆடை வாங்குவது அத்தியாவசியம், ஆடை அடிக்கடி வாங்குவது ஆடம்பரம்.
பசிக்கு சாப்பிட்றது அத்தியாவசியம், பந்தாவுக்காக சாப்பிட்றது ஆடம்பரம். ஆண்ட்ராய்டு போனு அத்தியாவசியம், ஆனா ஆப்பிள் போன் தான் யூஸ் பண்ணுவேங்கிறது ஆடம்பரம். விளக்கு ஏற்றுவது அத்தியாவசியம், ஆனா இந்த விளக்கு தான் ஏத்தணும்னு சொல்லி நம்ம அதை வாங்குறோம்ல ஆசைப்பட்டு, அது ஆடம்பரம். பக்தியில முக்தி காண்பது அத்தியாவசியம், பக்தியில பகட்டை காமிக்கிறது ஆடம்பரம். படிப்புக்கு செலவு செய்வது அத்தியாவசியம், வீணா போன படத்துக்கு செலவு செய்வது ஆடம்பரம். current bill கட்டுவது அத்தியாவசியம், ஆனா கிரெடிட் பில் கட்டுறது ஆடம்பரம். தேவைக்கு செலவு செய்வது அத்தியாவசியம், ஆசைக்காக செலவு செய்வது ஆடம்பரம். வாழ்க்கைக்கு status வந்து அத்தியாவசியம், ஆனா whatsappல வாழ்ற வாழ்க்கையை காட்டணுங்கிறதுக்காக போடுறது ஆடம்பரம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் வந்து ஒண்ணு கொடுக்குறேன், அதையும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் பண்ணுங்க. இப்ப கேலண்டர்ல மாசம் வந்து பாத்தீங்கன்னா 30 நாள் இருக்கும். அந்த 30 நாள் இல்ல 31 நாள் நீங்க எடுத்துக்கலாம். 30 நாள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மாசம் 465 ரூபா உங்ககிட்ட வந்து சேமிக்க முடியும். எப்படி அப்படின்னா, இப்ப 1ஆம் தேதினா நீங்க 1 ரூபா போடணும், 2ஆம் தேதினா 2 ரூபா போடணும், 3ஆம் தேதினா 3 ரூபா போடணும். இந்த மாதிரி 30ஆம் தேதினா நீங்க 30 ரூபா அதுல போட்டிருக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளும் அந்தந்த நாளுக்குரிய காசை நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னா மாசம் 465 ரூபா வரும். அந்த 465 ரூபாயோட சேர்த்து இன்னும் ஒரு 35 ரூபாயோ போட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபா சேமிச்சு அதை வந்து போஸ்ட் ஆபீஸ்லயோ இல்ல வந்து பேங்க்லயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை சீட்டாவோ வந்து கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் தான் வந்து பாத்தீங்கன்னா சேமிப்புக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ சிறுக சிறுக சேமிக்கிறது நிலையானதாகவும் நிலைச்சு நமக்கு நிற்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டப்படுற நேரத்துல ஒரு பக்க துணையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சேமிப்புக்கு முதல்ல நம்ம கேரக்டரை வந்து நம்ம கிட்ட இருக்க என்னென்னலாம் நெகட்டிவான கேரக்டர் இருக்கு சேமிக்கிறதுக்கு அப்படிங்கிறத முதல்ல லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டு எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை வந்து நீங்க வந்து எழுதி அதுபடி இனிமே வாழ ஆரம்பிங்க. இந்த 1ஆம் தேதியில இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட share பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.